கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில் நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கோடான கோடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானது என்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நோவாவை குறித்து வேதத்தில் பார்க்கிறோம். நோவா வாழ்ந்த நாட்களில் அவனை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பாவத்தினாலையும் இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகளினாலும் அங்கே அக்கிரமம் பூமியில் பெருகினது என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே பாவம் அதிகமாய் பெருகினது என்று சொல்லி பார்க்கிறோம். அவனை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அக்கிரமத்தில் இருதயத்தில் பொல்லாத யோசனை, கெட்ட எண்ணங்கள், வேண்டாத காரியங்கள் அழிந்து போகிறதற்கு ஏதுவான மனுஷர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஜனங்களின் மத்தியில் நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களிலிருந்து கிருபை கிடைத்தது. கிருபை கிடைத்தது மாத்திரமல்ல, ஏன் கிருபை கிடைச்சிச்சு அப்படின்னா, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானாயிருந்தார், உத்தமனாயிருந்தார், தேவனோடு கூட சஞ்சரிக்கிற ஒரு மனுஷனாயிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவனை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தை நிமித்தமாய் எச்சரிப்பாய் சொல்லியும் அந்த ஜனங்கள் கீழ்ப்படியாம போன நாட்களிலும் நோவா தன் காலத்துல உண்மையாயிருந்தார், உத்தமமாயிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். வரப்போகிற அவர் காணாத அழிவு குறித்து தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தேவனிடத்துல திருப்பி கேள்வி கேட்காதபடிக்கு தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து உடனே அவர் தேவன் சொன்ன எல்லா வார்த்தைக்கும் அவர் கீழ்ப்படிந்து பேழையை உண்டு பண்ணினார். கொஞ்சம் கூடவோ குறைக்கவோ இல்லை. தேவனுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசலை. தேவன் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்து முடித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பூமியானது தேவனுக்கு முன்பதாக சீர்கெட்டதாக இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி அந்த சீர்கேட்டான ஜனங்களின் மத்தியில, கொடுமை நிறைந்த ஜனங்களின் மத்தியில நோவா உண்மையும் உத்தமமா இருந்ததுனால, நீதிமானா இருந்ததுனால, அவர் தேவனோடு கூட சஞ்சரித்து இருந்ததுனால நோவாவின் நிமித்தமாய் நோவாவின் குடும்பத்தில் உள்ள ஜனங்கள் 8 பேரும் பாதுகாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியா, ஒருவேளை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இடம், நம்ம சுற்றி இருக்கிற ஜனம், நம்ம வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, நம்ம வீட்டில் இருக்கிற இடத்துல, நம்ம இருக்கிற பகுதிகளில் சுற்றி இப்படி நோவாவின் காலத்தில் இருக்கிற ஜனங்களை போல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்னன்னா, அந்த ஜனங்கள் அழிந்து போகாதபடிக்கு அன்னைக்கு நோவா போய் எச்சரித்து சொல்லிக்கிட்டே இருந்தார்.
தேவனுடைய கோபம் எழும்பினது, ஜனங்கள் ஜல பிரயாணத்தினாலே அழிந்து போனாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம சுற்றி இருக்கிற எத்தனையோ ஜனங்கள் அப்படி சீர்கேடாய் பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் பொல்லாத சிந்தனைகளின் நிமித்தமாய் அக்கிரமமான காரியங்களின் நிமித்தமாய் எத்தனையோ ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க நம்ம கண்ணுக்கு முன்பதாய். அந்த ஜனங்கள் அந்த ஆத்மா பாதுகாக்கப்படணும் அப்படின்னா நோவாவின் காலத்துல நடந்த அழிவை போல இல்லாதபடிக்கு அன்னைக்கு ஜனங்கள் மாண்டு போனாங்க, மரிச்சு போனாங்க, தண்ணியில மிதந்து அவங்க செத்து போனாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் கீழ்ப்படிந்த தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த நோவாவின் குடும்பம் நோவாவின் நிமித்தமாய் பாதுகாத்தது மாத்திரமல்ல, அவன் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம சுற்றி இருக்கிற பாவத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு நம்ம ஆத்தும பாரத்தோடு கூட திறப்பில் நிற்கும் பொழுது அந்த ஜனங்களிடத்துல நீங்க செய்கிற காரியம் தவறு என்று சொல்லி நோவாவை போல நம்ம அறிவிக்கும் பொழுது கர்த்தர் எப்படி அன்னைக்கு நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலிருந்து கிருபை கிடைச்சதோ, இன்னைக்கு இந்த வார்த்தையை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய கண்களிலிருந்து கிருபை கிடைக்க போகுது. அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் பொழுது நம்மளும் நோவாவை போல நீதிமான உத்தமனுமாய் இருக்கும் பொழுது அவருடையோடு கூட எப்பொழுதும் சஞ்சரித்து கொண்டிருக்கும் பொழுது அன்னைக்கு நோவாவின் நிமித்தமாய் அவர்கள் குடும்பம் பாதுகாக்கப்பட்டது போல இந்த சத்தத்தை கேட்டு கீழ்ப்படுகிற அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவர் நிமித்தமாய் அவர்கள் நிமித்தமாய் அவர்கள் குடும்பம் பாதுகாக்கப்படும். அவங்க நிமித்தமாக அவங்க இருக்கிற பகுதி பாதுகாக்கப்படும். அவங்க நிமித்தமாய் அவங்க சுற்றி இருக்கிற ஜனங்கள் தேசம் பாதுகாக்கப்படும். இந்த நாளிலே அர்ப்பணிப்போம். நீதிக்கு சுதந்திரவாளியாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமென்.